இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்றே சொல்லலாம். ஜனவரி பதினொன்று ஆப்கானிஸ்தானோட மூணு டி டுவெண்ட்டி மேட்ச் நம்ம இந்திய மண்ணில் தாங்க நடைபெற உள்ளது. முதல் T twenty match Mohali, second match வந்துட்டு இந்தூர் அண்ட் தேர்ட் மேட்ச் வந்துட்டு பெங்களூரில் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பயிற்சி ஆட்டமும் நடந்துகிட்டு இருக்குங்க. ஏன்னா ஆப்கான் வந்துட்டு மிகப்பெரிய டீமோட மோதுறாங்க. ஆடுகளத்தன்மையை புரிஞ்சுக்கிற பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. டீம் ஸ்குவாடும் வந்துட்டு அப்டேட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினொ பதினாறு வீரர்களை அப்டேட் பண்ணாங்க. மேலும் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் என்னென்னா இந்திய ஃபேன்ஸுக்கு, அதாவது Rohit Sharma வே இந்த சீரீஸ் குறித்தும் அண்ட் நடக்க போகிற இந்த ஆண்டு நடக்க போகிற டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் குறித்தும் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காரு. எங்களோட டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வர Dhoni யும் பயணிப்பார் என்றும் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் அப்டேட் பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க. நேற்று ஸ்குவாட் அப்டேட் பண்ணாங்க. அதாவது Dhoni க்காக தான் இந்த முடிவை எடுத்திருக்கோம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு இந்த ஸ்குவாடில். அதாவது கேஎல் ராகுலுக்கு வந்துட்டு ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அவரை ஏன் எடுக்கலேன்னு தெரியலைங்க. அவர் ஆனால் விளையாட ஓகே பண்ணியிருக்காரு, ஆனால் அவரை நிராகரிச்சிருக்காங்க. அது மிக மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக போயிருக்கு. மீண்டும் பதினாலு மாதங்களுக்கு பிறகு Rohit Sharma அண்ட் Virat Kohli வந்துட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட் விளையாட போகிறாங்க. Rohit Sharma தான் கேப்டன். சுப்மன் கில், ஜெய்ஸ்வால், Virat Kohli, திலக் வர்மா, ரிங்கு சிங், ஜிதேஷ் சர்மா அண்ட் சஞ்சு சாம்சன். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால் சிவம் துபேவுக்கு இடம் இல்லாமல் இருந்தது. Dhoni சொன்னார், Dhoni சொல்லியிருக்காரு, அதாவது அட்வைஸ் பண்ணியிருக்காருங்க. ஒரு ஆறு பாலில் மேட்சை மாற்றிடுவான். ஒரு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பொறுத்தவரை சிக்ஸர் தான் தேவை. ஒரு மூணு சிக்ஸர் அடித்தாலே மேட்ச் மாறிடும். இவனை டி டுவெண்ட்டி ஃபார்மேட் எடுங்க, ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான தொடர் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வரை மேம்படுத்துங்க, எபிலிட்டியான பிளேயர் என்றும் Dhoni மென்ஷன் பண்ணியிருக்காரு. Rohit Sharma வும் ஏற்றுள்ளார் என்றே சொல்லாங்க. சிவம் துபே இடம் பிடிச்சிருக்காரு டி டுவெண்ட்டி ஃபார்மேட். அடுத்து வாஷிங்டன் சுந்தர், அக்சார் பட்டேல், ரவி பிஷ்னோய், குல்தீப் யாதவ், அர்ஷ்தீப் சிங், ஆவேஷ் கான் அண்டு முகேஷ் குமாருங்க. அண்டு பும்ராவும் விளையாடுவார். ஆனால் பும்ராவுக்கு இந்த தொடர் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. But T twenty format play பண்ணுவாருங்க. மேலும் சிராஜும் அதே ஃபார்மேட் தான், ஓகேவா. அவருக்கும் இந்த ஸ்குவாடில் இடம் இல்லை என்றாலும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அவர் ப்ளே பண்ணுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஃபைனலாக வந்துட்டு இந்த ஸ்குவாட் குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வர Dhoni ஒரு பயிற்சியாளராக எங்களோட பயணிப்பார் என்றும், நாங்கள் மூணு பேரும் அதாவது அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணணும். ஐம்பது ஓவர் வேர்ல்டு கப் வேர்ல்டு கப்பை மிஸ் பண்ணியாச்சு பக்கத்தில் போய். பட் இந்த முறை மிஸ் ஆகாமல் தெளிவாக போய் அந்த வேர்ல்டு கப்பை வந்துட்டு தூக்கணும். அதற்கு ஒரு பக்கபலமாக Dhoni எங்களோட இருக்க வேண்டும். Dhoni யும் ஓகே பண்ணியிருக்காரு. அதாவது டி டுவெண்ட்டி ஃபார்மேட் இந்த ஆண்டு வர பயிற்சியாளராக இந்திய டீமோட பயணிப்பார் என்றும் ஒரு முக்கியமான செய்தியை அப்டேட் பண்ணியிருக்காருங்க. மீண்டும் மூணு துருவம் இணைய போகிறது, Rohit Sharma, Virat Kohli, எம் எஸ் Dhoni என்பது குறிப்பிடத்தக்கது.